கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இசைஞானியாண்ட போயிட்டார் ஒருத்தர். அவர் வந்து பாட்டெலாம் எழுதுறாரு. இந்த மீம்ஸ் எல்லாம் கூட போட்டிருந்தானுங்க. பாட்டு பாட்டுன்னு பாரா ஒருத்தர் தடவி கேட்குற மாதிரி இருக்கும். பார்த்துக்கிங்களா அந்த வீடியோலாம்? நான் பார்த்தேன் அந்த மாதிரிலாம். ஒருத்தர் பேசுகிறாரு, இவர் மட்டும் அங்கேருந்து திரு இல்லையா, ஒரு ஹிந்தி பாட்டுக்கு பி பி அந்த இது வச்சு ஊதுவாங்க. கனவு காணும் இவர் எங்கெங்கெல்லாம் சுட்டாரு. சுட்டாருன்னா துப்பாக்கி எடுத்து போய் சுட்டார் இல்லை. ஒரு கிரியேட்டர், ஒரு படைப்பாளி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். படைப்புக்கான இன்ஸ்பிரேஷன் எங்கன்னா வரும். ஒன்று திருடியும் போடுவாங்க. அப்படியே திருட மாட்டார்லாம் சொல்ல முடியாது. இசைஞானி திருடினாரா இல்லையான்னு எனக்கு தேவையில்லை. கேள்வி என்ன அப்படின்னு கேட்டால், பேட்டன் ரைட்டு வாங்கிட்டாங்களே, அவர் போய் நீதிமன்றத்துக்கு போகிறாருன்னா, ஒரு படைப்பாளி படைப்புக்கான பலனை எதிர்பார்க்கறது இயல்பு, நேச்சர். அது அவன் தானே, அவன் படைப்பு. ஒரு கதை எழுதுறேன், அந்த கதைக்கான பணம் எனக்கு வேணும். நான் எடுத்துன்னு போய் ஒரு புக்கை எடுத்துன்னு போய் ஒருத்தர்கிட்ட விற்கிறேன். அது வந்து இந்த 1000 பிரிண்ட் மட்டும் தான் போடணும் அவர். அதுக்கப்புறமா போட்டாருன்னா என்ன பண்ணணும், எனக்கு அவர் காசு கொடுக்கணும். இத்தனை வருஷம் தான் அவர் வச்சுக்கணும், அதுக்கப்புறமா எனக்கு காசு கொடுக்கணும். ஏதோ ஒரு ஒப்பந்தம் இருக்கும். அந்த ஒப்பந்தத்தை பொறுத்து தான் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, சினிமா நடிச்சார், சினிமாவுக்கு பாட்டு எழுதி கொடுத்தாரு, பணம் வாங்கிட்டாரு தானே, முடிஞ்சிச்சு தானே. அப்படியும் உண்டு சில பாடல்கள்லாம். அந்த உரிமையாளரை பொறுத்து இருக்குது, தயாரிப்பாளர்களுடைய திறமை அதெல்லாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒப்பந்தம் வாங்குவாங்க. இந்த பாட்டு எந்து, இனிமேப்பட்டு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது, அது கிடையாது. பாட்டு எவ்வளோ நாள் பாடினாலுமே அந்த காசு வந்து அவருக்கு போகணும். யாருக்கே? இப்போது நான் ஒரு கேசட்டு சிடி பிளேயர் வாங்கினு வந்து, அப்போல்லாம் போனோகிராம் வந்தது, இப்போ வந்து பென்ட்ரைவ்லேயே வந்துச்சு, இல்லை நெட்டில் வந்துச்சு, இல்லை யூடியூப் சேனல், மியூசிக் சேனல் நான் பார்க்குறேன், பாட்டு பாடுது, நான் பார்த்துன்னுக்கிறேன், அவருக்கு போவோம். இப்போ என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, அந்த படம் அந்த படத்துலேருந்து வந்தால் தானே காசு வரும். இப்போ பிரைவேட் சேனலில் ஒருத்தர் பாடுறாரு அதே பாட்டை, அதை போட்டான்னு வச்சுக்கலாம் காசு வராது. இப்போ யாரோ ஒருத்தர் பாடினார் பாட்டை, இப்போ சிவவாக்கியர் பாடினார், நான் படிச்சுக்கிறேன், அவர் பேட்டன் ரைட் வாங்கலை, அவர் ஃபேமிலி இல்லை, அவர் அந்த மாதிரி காப்புரிமை அந்த புத்தகத்துக்கு வாங்கலை, அதனால் அது பிரச்சனை கிடையாது, எல்லோரும் படிக்கலாம். இந்த மனுஷன் பாட்டு எழுதுறாரு, பணத்துக்காக எழுதினாரு, இசையை வாங்கி வச்சுக்கிறாரு, அது அவர் பிரச்சனை. அது பாடக்கூடாதுன்னா என்ன தான் பண்ணக்கூடாது, மேடையில் பாடக்கூடாதுன்னா இப்போ தயாரிப்பாளர் தான் அவர்கிட்ட கேஸுக்கு போகணும். அப்போ நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்லணும், நம்ம தீர்ப்பு சொல்கிறதுக்கு அதில் இல்லை. இப்போது இளையராஜாவை வேறு மாதிரி கார்னர் பண்ணுறோங்கிறாங்க. இந்த சமூகத்தில் ஜாதிய வன்முறை இது இல்லைன்னா சொல்ல முடியாது. அவர் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு மனிதனாகிறாரு, ஜாதியில் இருக்கிறதுனால இது மாதிரி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அவருக்கு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்படி ஒன்று பார்க்குறது. அவரும் கூட திமிரா ஆடலாம், நான் பாட்டிட்டேன் என்னால் அந்துன்னு நினச்சிங்கிறாரு, அது ஒரு வாரம் போனார். ஆனால் காசு கேட்குற உரிமை அவருக்கு இருக்குது, பேட்டன் ரைட்டு வாங்குற உரிமை அவருக்கு இருக்குது, நீதிமன்றத்துக்கு அவருக்கும் இருக்குது. இது ஏன் நீங்கள் கேள்வி ஆகுறீங்கன்றது தான் எனக்கு இப்போ பிரச்சனை.
ஒரு படைப்பாளி அந்த படைப்பை அவனுக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு உரிமை இருக்குது. எனக்கு நான் சிடி வாங்கிட்டு நான் போட்டேன், இப்போ நான் பாடலாமா பாடாதா? அடி ஆத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அவர் தான் பாடினார், ஒருத்தன் மியூசிக் போட்டார், ரவி தானே. இப்போ நான் பாடுறேன், என்னை வந்து கேட்பாரா? நீங்கள் வந்து என் பாட்டை பாடினீங்க, நான் போட்ட மியூசிக்கில் போட்டீங்க, ராகம் போட்டீங்க, காசு கொடுங்கன்னு கேட்பாரா என்ன? கேட்டாரா? எங்கே கேட்குறாருன்னு ஒன்று இருக்குது இல்லை. எங்கே கேட்டார் அவர்? மேடையில் ஒருத்தன் போய் பாடுறான், அதை கொண்டு பணம் சம்பாதிக்கிறான். அதை கொண்டு பணம் சம்பாதிக்கும் போது அதில் ஒரு பர்சன்டேஜ் கொடுன்னு அவர் கேட்குறாரு. இல்லை அது அவனே கொடுக்கலாம், இல்லை அவனே கூட சொல்லலாம், நான் இது மாதிரி உங்கள் பாட்டை பாட போகிறேன்ட்டு. இந்த பாட்டு யாருது சொல்லணும் தானே, எங்கேருந்து வாங்கினேன்? அங்கே தானே காசு கேட்குறேன். இப்போ நான் பாடுறதுக்கு அவர் கேட்க முடியாது. ஏன்? பட்டி தொட்டியெல்லாம் ஒரு பாட்டு பாடுனுக்குது, ரேடியோவில் போட்டு பாடுறவங்களாம் அப்பப்போ காசு கொடுத்துறாங்கிறான். அப்படி கிடையாது. அப்போது அந்த விஷயம் வேற எங்கேயோ நடக்கிறது, உங்களுக்கு தப்பாக என்ன பண்ணுறாங்க சொல்கிறான். அவர் பேட்டன் ரைட்டு எங்கேயோ கேட்குறாரு, காப்புரிமை பெற்றுக்கிறாரு, அதுக்காக எங்கேயோ போய் என்ன பண்ணுறாரு, கேட்டுனுக்கிறாரு. ஒரு விஷயம் ஒருத்தருக்கு உரிமையானதுன்னா அது அவருக்கு தான், அது அவரது தான். அதை அவர் வச்சுக்கிறாருன்னா அது எல்லாம் மீறினா தண்டனை உண்டு தான். அதுதான் அவர் நீதிமன்றம் வரைக்கும் போகிறார். உன்னை யாருன்னா கேட்குறாங்களான்னா இல்லை. அதனால் இசை நாஞ்சி பாட்டு எதனாரு போனார்னா உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை? நீங்கள் பாட்டு கேளுங்க, பாட்டு பாடுங்க. இதெல்லாம் எவனா நீ யூடியூப்லலாம் போட்டோன்னு நீங்கள் என்ன ஆகுறீங்க? அது தயாரிப்பாளருக்குள்ளே ஏற்படுற சண்டை, இசையமைப்பாளருக்குள்ளே ஏற்படுற சண்டை, இல்லை அவரை பிடிக்காதவங்க பண்ணுற வேலை, அது அவங்க பிரச்சனை. உனக்கு என்ன பர்சனலாக பாதிப்பு ஏற்பட்டுச்சு? சும்மானா எதனா ஒரு கேள்வி கேட்கணும், இருந்தாலும் சும்மா உட்காந்துக்கிறான். இசைஞானி ஏன் கேட்குறேன்? இசைஞானி என்ன கேட்டால் யாரை போய் கேட்கணும்? அதை அவரை கேட்க முடியாது இல்லை இப்போ. ஆமாம், இந்த ஆளை கேட்குது நீ. ஆமாம், நீ ஞானி என்ற அவர் இசைஞானி என்றாரு. நான் யூடியூப்பில் சேனலில் பேசிக்கிறேன், ஃப்ரீயாக இருக்குது, யார் ஒன்றா கட் பண்ணி என்ன பண்ணுங்க. இது மிம்ஸ் எல்லாம் பார்க்க பண்ணுறாங்க இங்கேயே நிறைய பேர் பண்ணலாம் தானே, ஆளாளுக்கு. ஒரு புள்ள அந்த பாட்டு இருந்தாங்க, இன்னும் அழகாக இருந்தா என்ன பிரயோஜனம்? இன்னும் கொஞ்சம் லிப்டிக் தானே, இன்னும் கொஞ்சம் பூசிக்கோ, கண்ணு தானே இன்னும் அழகாக இருக்குன்னா அதில் கொஞ்சம் மைய கொஞ்சம் வச்சுக்கோ, உடையணிந்த கண்ணன் போல் அப்படிலாம் நீ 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 நானே கேட்டு நானே ரசித்தேன். இந்த புள்ள ஒரு ஜெயக்கொடின்னு ஒன்று அப்பப்போ வாய கத்துனா ஏதோ இதாளுக்கு பேச விட்டு பின்னாடி பிள்ளை போட்டு நான் அப்படி தான் யோசிப்பேன். நான் மியூட் பண்ணிட்டு பார்ப்பது எப்படி இந்த பொம்பளையோ மேட்சிங் ஆகுது இல்லை, கிரேட்டு. நான் போய் ஆமாம் ஜெயக்கொடி இது மாதிரி நீ பேசினேன், உனக்கு வந்து ஒரு 1000 வியூஸ் வந்துச்சு, அது படைப்பு, அது அது என்ன இல்லை. நான் உபதேசம் தரேன்னு போய் சொன்னால் தப்பு தானே இது?
ஐயா வந்து இது மாதிரி உபதேசம் 5 உபதேசம், 2 பயிற்சி, 1 லட்சம் உபதேசம் இலவசம் யூடியூப்ல பேசுகிறேன். கடவுள் விடுவாரா? நான் உன்னை அப்போ நான் கொடுக்குறத வாங்கிட்டு கொடுக்குறது வேற, இருக்கிறத பண்ணுறது. இசைஞானி பாட்டு போட்டார், அவர் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, எனக்கு பிடிக்கும். அவர் மேலே எனக்கு பர்சனலாக அவர் யாரெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த பிரச்சனைலாம் எனக்கு இல்லை. அவர் எப்படி வந்தால் எனக்கு என்ன, அவர் அப்படியே வேறு மாதிரிலாம் ரமணரை பற்றி பேசியிருப்பார், அப்படியே ரமணர் இவர் பார்த்த மாதிரி பேசிட்டாரு. என்ன எனக்கு அவருக்கு நிறைய முரண்பாடு இருக்குது. கூப்பிட்டு வச்சு கும்மி அடிக்கணும், எப்பா நீ என்னமோ வச்சுன்னு என்னமோ பேசிங்கிறியே, என்ன இசையில் ஞானின்றியே, உன்னை இசை கேட்குதான்றன், உன் இசை நான் கேட்குறேன், கடவுள் வச்சு நீ கேட்குறியேன்னு எனக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ இசை ஞானின்னு சொல்கிறல்ல, உனக்கு இசைன்னு ஒன்று கேட்டுனுக்குது அது தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பாவம் தானே அவரு, இப்படியே கூட செத்தவங்க கூட போயிடலாம், அதான் ஒரு பிரச்சனை. அப்படியே பெருமையிலே இது போட்டுன்னு ஜுப்பா போட்டுன்னு பாவம் அந்த ஒரு வேலை ஜுப்பாவோடவே சாவணும்னு தலையை எடுத்து என்ன பண்ண முடியும்? சில பேரோட வாழ்க்கை வந்து வேற வேற மாதிரி இருக்குது. அவர் நல்லா பாட்டு எழுதினார், அவள் தான் இசைக்கு ஞானி. வேற ஒன்றுக்கே தெரியாது, நமக்கு தெரியாது. அவர் எப்படின்னா இருந்துன்னு போறாரு, யார் பிரச்சனை இது? தனி மனித பிரச்சனை. அவர் காப்பு. எனக்கு பாட்டு போட்டாங்க, நான் கேட்டேன், நான் பாடுவேன். என்னை வந்து கேட்டாருன்னா சந்தோஷம் தானே. அது ஒரு கதையை வச்சுன்னு பார்க்கலாம்ல. அவரை வந்து இப்போ நம்ம அடியாத்தாடி இல்லை மனசு ஒன்று ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, இல்லை மனசு இல்லை அதனால பறக்குது. இப்போ அவர் வந்து ஏன்டா என் பாட்டை பண்ணுன்னு கேட்பாரு. என்ன கேட்டால் இன்னும் சந்தோஷம் இல்லை, பாரு இது லூசி பாட்டு இது ஏன்டா போட வச்சே, நான் கேட்டேன் பாடினேன் என்ன அப்படின்னு கேட்கலாமா இல்லையா? கோர்ட்டுக்கு போ போ, என்ன பண்ண, நான்லாம் கேட்டதுனால தான் உனக்கு என்ன ஆயிரு நீ, நான்லாம் ரசிக்கலாம் உன் கதை என்ன, உன் பாட்டை நான் திரும்ப பாடலன்னா யாரு கேட்டிருக்கான், 4 வாட்டி நான் போகலன்னா யார் போய் பார்த்துருப்பா, அது யார் கேட்கணா? நடுரோட்டில் வந்து உன் பாட்டை பாடினால தான் என்ன இது, என்ன ஆகுது? தெம்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்த உன்னை யாரடித்தார். நல்லா இருக்குதானே அண்ணு கிளி உன்னை நானு நாலாவது அஞ்சாவது எங்கள் ஹரிதாஸ் வாத்தியார் ஒரு பாட்டு பாடுற. அவனை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சா பயங்கர பிரியாக இருக்கும். டீச்சருங்களுக்கு பணம் வாங்கி வச்சுன்னு அவங்களுக்கு சும்மா இருக்க முடியாமல் கோத்து போய் நம்மள என்ன பண்ணுவாங்க, டைம் பாஸ் பண்ணுவாங்க. பாடினத்துக்குடா என்ன பண்ணானுங்க, குத்துச்சம்பா பச்சரிசி குத்தத்தான் வேணும். டேய் மியூசிக்கெல்லாம் வாயிலே போடுற. எனக்கு அன்னைக்கு இளையராஜா பாட்டுன்னு தெரியாது, அன்னைக்கு பேட்டன் ரேட் வாங்கி வச்சுறாருன்னு எனக்கு தெரியாது. பாடினேன், இப்போ எனக்கு தெரியும், நான் பாடுறேன். என்ன பண்ணுவார்? அதெல்லாம் சும்மா பேச்சு. தேவையில்லாத கேள்வி கேட்டு என்ன பண்ணாதீங்க, நேரத்தை வீண் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேற ஏதோ
பாடினாருக்கு மட்டும்தான் இருக்கு, இசையமைப்பாளருக்கு உரிமை கிடையாது. அவர் கேட்கக்கூடாது, தப்பான அவர் கேள்வி அவர் கேட்கணும்.
அது அவங்க நம்ம பிரச்சனையான்னு கேட்குறேன் நான். நம்மகிட்டே கேட்டாரே, யார்கிட்ட கேட்குறாரு அவரு? யார்கிட்ட கேட்குறாரு? யார்கிட்ட யாரோ கொடுக்க போறாங்க நமக்கு என்ன வந்துன்றனாரு. ஓ, நம்ம ரெண்டு பேர் பிரச்சனையா இது? இல்லை எவன் புருஷன் பொண்டாட்டி தகராறு இருக்கு நம்ம ஏன் போறதுன்னு கேட்குறேன். இல்லை பொண்டாட்டி அழகா இருந்தா கூட சொல்லுங்க போகலாம்.
அவங்க குடும்ப தகராறுக்கு நம்ம எதுக்குன்னு கேட்குறேன் நான். பேட்டன் ரைட்டு கேட்டால் இது விளம்பரம் பற்றிட்டாங்க, நீங்கள் சும்மா கேட்டுனுக்கிறீங்க அப்படி தானே? அதெல்லாம் சும்மா தேவையில்லாத கேள்வி, நமக்கு தேவையா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.